ஒரு சிங்கம் நிறைந்த காடு அருகே ஒரு பெரிய மரத்தில் ஒரு அணில் வாழ்ந்தது. அந்த அணில் மிகவும் புத்திசாலியும் பரிமாணமானவளாகவும் இருந்தது. ஒரு நாள் அந்த அணிலுக்கு அழகான மூன்று குட்டிகள் பிறந்தன. அவை மெல்லிய பூந்தூவல்கள் போலவே இருந்தன. ஆனால் காடு மிகுந்த ஆபத்தான இடமாக இருந்தது. சிறிய விலங்குகள் மற்றும் பறவைகள் சிங்கங்கள், புலிகள் போன்ற பெரிய மிருகங்களால் பிடிக்கப்பட்டு போய்விடும். அணில் அப்படி நடக்கக்கூடாது என முடிவெடுத்தது. அது தனது குட்டிகளை பாதுகாப்பாக வளர்ப்பதற்காக ஒரு திறமையான திட்டத்தை அமைத்தது. அணில் தன் குட்டிகளை கற்றுக்கொள்வதற்காக அவற்றை மரத்திலிருந்து கீழே இறங்கிவிடாமல் பார்த்துக் கொண்டது. மூன்று குட்டிகளும் சிறிது சிறிதாக உலகைப் பற்றி அறிந்து கொள்ள ஆரம்பித்தன. அன்னையின் ஆலோசனைகளையும் நுட்பங்களையும் முறையாக கற்றுக்கொண்டு அவை பாதுகாப்பாக இருக்கும் வழிகளை பின்பற்றின. அணில் குட்டிகளுக்கு மரத்தின் கன்றுகளை கண்டுபிடிப்பது, தண்ணீரை குடிப்பது மற்றும் ஆபத்துகளை தவிர்க்கும்போது எப்படி தப்பிக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தது. ஒருநாள் காடில் ஒரு புயல் வந்தது. பெரிய மரங்கள் கூட காற்றின் அழுத்தத்தில் குலுங்கின. அணிலின் குட்டிகள் அச்சம் அடைந்தன. ஆனால் அவை சாந்தமாய் தங்களின் தாயின் சொல்லை கேட்டது. புயலின் போது எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டது போலவே அவற்றால் தப்பிக்க முடிந்தது. இவ்வாறு அன்னையின் அறிவுரை, புத்திசாலித்தனம் மற்றும் பாதுகாப்பான சுற்றுச்சூழல் அனைத்தும் சேர்ந்ததால் அணிலின் குட்டிகள் வளர்ந்து பெரிய அணில்களாக மாற்றி பாதுகாப்பாக வாழ்ந்தன. இந்த கதை குழந்தைகளுக்கு தங்கள் தாய் தந்தை கற்றுக் கொடுத்த படைப்புகளையும் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் கற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அளிக்கும்.